அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருகின்ற செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அதாவது என்னங்க, செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நாம இதுக்கு முன்னாடி சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பற்றி பார்த்தோம். இப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி அனுகூலமாக இருக்க போகிறது என்பதை பற்றியும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் செவ்வாய் பகவான்னா யாருன்னு பார்க்கலாங்க. அங்காரகன், அதாவது சிவப்பு நிறத்துல இவர் இருக்கிறதுனால செவ்வாய் பகவானை வந்து அங்காரகன் அப்படின்னு ஒரு பேர் வச்சு அழைக்கிறாங்க. அதாவது இவர் வந்து போர்க்கடவுளுங்க, பிரம்மச்சாரியம் கடைபிடிக்கக்கூடியவர் தாங்க இந்த செவ்வாய் பகவான். அது மட்டும் இல்லாம இவர் பூமாதேவியின் மகனுங்க. நம்ம பூமாதேவியின் மகனாக இருக்கிறதுனால தான் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா பூமி காரகன் அப்படின்னு அழைப்பாங்க. அதே போல இந்த செவ்வாய் பகவான் வந்து அதிகமா எந்த ராசிக்கு உகந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ராசிக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு இவர் அதிபதிங்க. அதே போல விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கும் இவர் அதிபதிங்க. ஸோ இந்த ரெண்டு ராசிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தாங்க அதிபதி. அப்ப இவர் வந்து நல்லா பாருங்க, இவர் தாங்க இடம், பூமி, மண், மனை என அழைக்கப்படக்கூடிய காரகன், பூமி காரகன். அதே போல செவ்வாய் பகவானுடைய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் வந்து ரொம்பவே தைரியசாலிங்க. அதே தைரியமானவர், வீரியமானவருங்க. அதனால இவரை வந்து தைரியக்காரகனும் ஒரு பக்கம் அழைப்பாங்க. நம்மளுடைய தைரியம் வீரியத்துக்கு காரகர் யார் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது செவ்வாய் பகவான். அவரை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோங்க. இதுக்கு முன்னாடி செவ்வாய் இருந்தது இடம் வேற, இப்ப செவ்வாய் பகவான் உச்சமாயிருக்காருங்க. அதாவது செவ்வாய் பகவான் மகரம் ராசியில உச்சமாயிருக்காருங்க. அப்ப இந்த பெயர்ச்சிங்கிறது எல்லா ராசிக்குமே செவ்வாய் பகவான் ரொம்பவே உச்சத்துல இருக்கிறாருங்க. உங்களுக்கு தைரியம் வீரியம் அதிகரிக்கணும்னா அந்த பெயர்ச்சி பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறாருங்க.
அதுவும் உத்திராட நட்சத்திரத்துல ரெண்டாம் பாகத்துல அவரு பெயர்ச்சி ஆக போறாருங்க, உச்சமாக போகிறாருங்க. எவ்வளவு நாளைக்கு இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் அவரு இருக்க போறாருங்க. ஒரு ராசியில பார்த்தீங்கன்னா பொதுவா ஒரு ராசியில மேக்சிமம் நாற்பத்தஞ்சு நாட்கள் இவர் வந்து சஞ்சாரம் செய்வாருங்க இந்த செவ்வாய் பகவான். அப்ப இந்த நாற்பத்தஞ்சு நாளும் எல்லா ராசியுமே பொதுவா சொல்றேன், நிறைய நல்ல பலன்களை கொடுக்க போறாருங்க இந்த செவ்வாய் பகவான். அதே போல கால புருஷனுடைய பத்தாவது வீட்டுக்கு இவரு வராருங்க. நம்மளுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் என அந்த இடத்துல வந்து நிக்கிறாருங்க. அப்ப நிறைய ராசிக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாருன்னு தெளிவா இப்ப பார்க்க போறோம்ங்க. யாருமே பொதுவா யாருமே மண், மனை, வீடு, நிலம், வாகனம், வண்டி, பூமி என ஆசை இல்லாத மனுஷனுங்களே இந்த கலியுகத்துல இருக்க மாட்டாங்க. அதனால கண்டிப்பா அவர்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. இதுல கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை நீங்க பாருங்க. நாம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன்கள் தொடர்ச்சியாக கொடுக்கிறோம். இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். ஆகையால வாங்க விரிவா இந்த வீடியோவை பார்க்கலாம். அன்பார்ந்த சிம்மம் ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்மம் ராசி கால புருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்மம் ராசி. எதுவுமே சிங்கமான வேகமும் சிங்கமான குணமும் யார்கிட்ட இருக்குன்னா அது கண்டிப்பா சிம்மம் ராசிக்காரர்கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. எதிலுமே சரி ஒரு தைரியமான குணத்தை காட்டக்கூடியவங்க இந்த சிம்மம் ராசிக்காரங்க. அதே போல தனக்கென தனி வழியில போகக்கூடியவங்க இந்த ராசி சிம்மம் ராசிக்காரங்க. எது வந்தாலும் சரி எது எதிர்த்து நின்று அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. அதே போல நேர்மையான குணமும் நேர்மையான வழியில போகக்கூடிய எண்ணமும் இவங்க கிட்ட அதிகமாக இருக்குங்க. எதிலுமே சிந்தித்து செயல்படக்கூடிய எண்ணமும் ஆற்றலும் இவங்களுக்கு இருக்குங்க. அடுத்ததா பாருங்க, இவங்களுக்கு ஒரு நிர்வாகத்தை நடத்தக்கூடிய பலம் எல்லாமே இவங்க தாங்க. இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. நேர்மைக்கு அதிபதினு யாரை சொல்லுவாங்கன்னா அது கண்டிப்பா சிம்மம் ராசிக்காரரை தான் சொல்லுவாங்க.
நேர்மையான வழியில போகக்கூடியவங்க, கரெக்டா ஒரு ரூல்ஸு ஃபாலோ பண்ணக்கூடியவங்க இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். அடுத்ததா நீங்க சிம்மத்துல பிறந்துட்டா போதுங்க, சிங்கம் மாதிரியாக வாழக்கூடியவங்க. இதுதான் உங்களுடைய ராசியோடைய உருவத்துடைய தன்மை. அதே போல பாருங்க, எல்லாரையுமே ஒரு கண்ட்ரோல்ல கட்டி உங்க கைக்குள்ள வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்ககிட்ட அதிகமாகவே இருக்குங்க. அதை நீங்க எடுத்துக்கிற விதத்தை பொறுத்து தான் இருக்கு. எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி, கலங்காம நாம நின்னு பார்த்துக்கலாம் வா அப்படிங்கிற எண்ணத்துல நீங்க எப்பயுமே இருக்கணும். அதாவது எது வந்தாலும் சரி, நாம பார்க்காததா வா ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு எப்பயுமே இருக்கணும். அந்த எண்ணத்தை மட்டும் நீங்க மனசுக்குள்ள வச்சுக்காங்க, உங்களை தேடி வெற்றி வருங்க. எதுவுமே உங்களுக்கு வெற்றியாக பார்க்கக்கூடியவங்கள தான் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள் அதிகமாக இருப்பாங்க. சிகரத்தை தொடக்கூடிய ராசி சிம்மம் ராசி. அரசு வேலையை தொடர்புடையவர்கள் சிம்மம் ராசி. பொதுமக்கள் சேவையில போறவங்களும் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். எதிலுமே ஒரு பிடிவாத குணம் உடையவங்க யாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தாங்க சிம்மம் ராசிக்காரர்கள். அதே போல தன் குடும்பத்துக்காக தன்னையே அர்ப்பணித்து க கொள்றவங்க தான் இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். சிம்ம ராசியில பிறந்துட்டாவே அவங்க குடும்பத்துக்காக எவ்வளவு நாள் விட்டு கொடுத்து போவாங்க. தனக்கென தன்மானத்தை பார்க்கக்கூடியவங்க இந்த சிம்மம் ராசிக்காரர்கள். தன்மானத்துக்காக தன்னுடைய உயிரையும் விடுவாங்க. உங்களை ஒருத்தர் மதிச்சாங்கன்னா நீங்க அவங்க கிட்டையும் சரி அவங்க இடத்துக்கும் சரி நீங்க போகுவீங்க. அப்படி நீங்க உங்களை யாரும் மதிக்கலைன்னா நீங்க அந்த பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டீங்க. அது எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, நீங்க அவங்க பக்கம் தலை வச்சு கூட பார்க்க மாட்டீங்க. அப்படியேப்பட்ட கேரக்டர் உங்களுடைய கேரக்டர். சிம்மராசி எப்பவுமே நீதி நேர்மைன்னு கட்டுப்படக்கூடியவங்க. அப்ப இறைவன் யாரு பக்கம் இருப்பாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நேர்மைக்கும் நீதிக்கும் யாரு சரியாக இருக்கிறாங்களோ அவங்க பக்கம் தான் எப்பயுமே இறைவன் இருப்பார். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதே போல உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, இறைவன் உங்களை கைவிடவே மாட்டாருங்க சிம்மம் ராசிக்காரர்களே. அதே போல எல்லா கிரகத்தையும் வழி நடத்தக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன். அப்ப அந்த சூரியன் போல நீங்க நெருப்பா இருக்கணும். நீங்க ஒரு நெருப்பா இருக்கணும். நெருப்பு வந்து நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். அப்ப நீங்களும் நல்லவனுக்கு நல்லவனாக இருப்பீங்க, கெட்டவனுக்கு கெட்டவனாக இருப்பீங்க.
அதே போல சிம்மம் ராசிக்காரர்கள் கெட்ட வழியில போகவே மாட்டாங்க. எப்பயுமே நல்ல வழியில தான் இவங்க போகுவாங்க. அப்படிப்பட்ட சிம்மம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம கடைசி வரைக்கும் நம்மளுடைய வீடியோவை பாருங்க. நாம் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கிறோம். இது போல பலன்களை நீங்க பார்க்கணும். இப்ப கிரகங்கள் எந்தெந்த பக்கம் இருக்கு அப்படின்றது இந்த சிம்ம ராசியில இருக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. பொதுவா உங்க ராசியில இருந்து இரண்டாம் பாகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாருங்க. அடுத்ததா ஆறாம் பாகத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான் என ஒரு நாலு கிரகங்கள் உங்களுடைய ராசியில ஆறாம் பாகத்துல இருக்கிறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஏழாம் பாகத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாருங்க. அப்ப எட்டாம் பாகத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாங்க, அதாவது மீனம் ராசியில. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பாகத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாருங்க. இப்ப குருவோட பார்வை உங்க மேல சூப்பரா விழுதுங்க. அதே போல குரு பகவான் இப்ப வக்கர நிவர்த்தி ஆகிட்டாருங்க. அதே போல சனி பகவானும் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாருங்க. இப்ப இரண்டு பகவானுடைய பார்வையும் உங்க மேல சூப்பரா விழப்போகுதுங்க. இதனால தாங்க நீங்க எது வந்தாலும் தைரியமா ஏறி நின்று அடிக்கலாம் அப்படின்னு நாங்க சொன்னோங்க. எதனால நாங்க இப்ப இதை சொல்ல வரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரிய பகவான் சரியாக பெயர்ச்சியாக போறாருங்க இப்ப. அதனால பிப்ரவரி ஐந்தாம் தேதி செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி அடுத்து நாற்பத்தைந்து நாட்களுக்கு, அதாவது மார்ச் பதினாலாம் தேதி வரைக்கும் செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி நடக்குதுங்க. அதற்கு முன்னாடியே பாருங்க, பிப்ரவரி பதிமூணாம் தேதி சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிட்டாருங்க. அப்ப உங்க ராசியை இப்ப நேரா சூரிய பகவான் பார்க்கிறாருங்க. அதனால நீங்க எதை செய்ய நினைத்தாலும் அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாக அமைத்து கொடுப்பாருங்க. அப்ப எது வந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க தைரியமா நிக்கலாங்க. கண்டிப்பாக நீங்க நிக்கணும், நின்னுதான் ஆகணும். ஏன்னா சூரிய பகவானுடைய பார்வை உங்க ராசி மேல நேரா படுதுங்க. என்ன இதற்கு முன்னாடி எதிரி, பகை, கடன், போட்டி, போராட்டம், பிரச்சனை, கலகம் எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க, பார்த்திருக்க வேண்டும். அதே போல வந்திருக்கும். உங்க மனசுக்குள்ள ஒரு போராட்ட வாழ்க்கையை நீங்க வாழ்ந்திருப்பீங்க. அதே போல இதற்கு முன்னாடி வாண்டடா உங்களை பார்த்து பிரச்சனை வந்திருக்கும். என்னடா இது, எங்கிருந்து தான் எனக்குன்னு எதிரிகள் வராங்க தெரியலையப்பா அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. அதிக மன குழப்பம் வந்திருக்கும். தொழில் ரீதியாகவும் குழப்பம் வந்திருக்கும், வேலை உத்தியோக ரீதியாகவும் உங்களுக்கு குழப்பம் வந்திருக்கும், கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவு எல்லாமே வந்திருக்கும். அப்ப சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சில பேர் கேட்டு பாருங்க, இது வந்திருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏதாவது ஒரு தடையை இவங்க கண்டிப்பாக பார்த்திருப்பாங்க. அதாவது திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அதே போல உத்தியோகமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு தடையை நீங்க கண்டிப்பாக பார்த்திருப்பீங்க. நிம்மதி இல்லாம ஒரு நிலைமைக்கு நீங்க தள்ளப்பட்டு இருப்பீங்க சிம்மம் ராசிக்காரர்களே. இப்ப செவ்வாய் பகவான் என்ன பண்ண போறாரு உங்களுக்கு? பொதுவாக செவ்வாய் பகவான் எத்தனாவது வீட்டுல அதிபதியாக உங்களுக்கு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சிம்ம ராசிக்கு அவர் நாலாம் வீட்டுல இருக்காருங்க. அப்ப அவர் தான் உங்களுக்கு இடம், பூமி, வண்டி, வாகனம், சுகம் கொடுக்க போறாருங்க. அதுக்கு எல்லாம் அதிபதி செவ்வாய் பகவான் தாங்க. அடுத்ததாக ஒன்பதாம் வீட்டு பாக்கியஸ்தானத்துல வராருங்க. யாரு? செவ்வாய் பகவான். அப்ப உங்க ராசிக்கு செவ்வாய் பகவான் நல்ல விஷயத்தை மட்டும்தான் கொடுப்பாரு. அடுத்ததாக உங்க ராசியில அவர் எங்க போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறாம் பாகத்துல போய் நிக்கிறாருங்க. அப்ப என்ன பண்ண போறாரு செவ்வாய் பகவான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க கடன் வாங்கியாவது வீடு கட்டுப்பா, இல்ல கடன் வாங்கியாவது இடத்தாவது வாங்குப்பா அப்படின்னு செவ்வாய் பகவான் உங்களை சொல்லுவாரு. இல்லைன்னா உங்களை அந்த விஷயத்துல தள்ளுவார். அப்ப இடம் வாங்கணுமா, வீடு வாங்கணுமா, பூமி வாங்கணுமா, வண்டி வாகனம் வாங்கணுமா, அப்படி எல்லாமே உங்களுக்கு கூடி வரப்போகுதுங்க இந்த செவ்வாய் பகவானால. அப்ப எங்க கிட்ட காசியே இல்லையே, ஒத்த ரூபா கூட இல்லையே, ஆனா நீ என்னமோ இப்படி சொல்றியே, என்ன செய்யறது அப்படின்னு நீங்க கண்டிப்பாக நினைப்பீங்க. ஆனா செவ்வாய் பகவான் உங்களுக்கு எப்படியாவது ஒரு விஷயத்துல கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு, கொடுத்துருவாருங்க. என்ன, உங்க ராசியில செவ்வாய் பகவான் ரொம்ப உச்சத்துல இருக்கிறாருங்க. அப்ப வீட்டு கட்டுறவங்க ஸ்டார்ட் பண்ணலாம், வண்டி வாங்கணும்னு நினைக்க போறவங்க வண்டியை வாங்கலாம். அதே மட்டும் இல்லாம மண், மனை, ரியல் எஸ்டேட் ரியல் எஸ்டேட்லாம் பண்றவங்க தாராளமாக இப்ப பண்ணலாங்க. உங்களுக்கு நல்ல செழிப்பாக இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு இப்ப யோகமாக இருக்கக்கூடிய நேரங்க. அதே போல எப்படிப்பட்ட எதிரியாக இருந்தாலும் சரி, நீங்க கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஏன்னா சனியோட பார்வை உங்களுக்கு வீடு கொடுத்தவரும் உங்க ராசியை பார்க்கறாங்க. அதாவது சனியும் உங்களுக்கு வீடு கொடுத்தவரும் உங்க ராசியில இப்ப பார்க்கறாங்க. இதனாலதான் நாங்க சொல்றோம், உங்களுக்கு எதிரிங்கன்னு எவனுமே இது மேலுக்கு இருக்க மாட்டாங்க. எப்படிப்பட்ட எதிரியாக வந்தாலும் சரி, அவங்களை எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இப்ப வரப்போகுதுங்க. திருப்பியும் சொல்றோம், இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே உங்களுக்கு இப்ப செவ்வாய் பகவான் அமைச்சு கொடுக்க போறாருங்க. இது எல்லாமே அதிபதி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் தான். அதனால நாங்க சொல்றோம், கண்டிப்பாக நீங்க கடன் வாங்கியாச்சும் நிச்சயம் இதை பண்ணுவீங்க. இடத்துல பூமியில கலகம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இது எல்லாமே இதற்கு முன்னாடி நீங்க கண்டிப்பாக பார்த்திருக்கணும், கண்டிப்பாக பார்த்திருப்பீங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை, இடம் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை நீங்க கண்டிப்பாக பார்த்திருப்பீங்க. இல்லைன்னா வண்டி வாகன செலவு கண்டிப்பாக வச்சிருக்குங்க.
அதே போல் நண்பர்களிடம் பிரச்சனை, கூட்டு தொழிலில் பிரச்சனை, வேலை உத்தியோகத்தில் பிரச்சனை, இது எல்லாமே கண்டிப்பாக நடந்திருக்கும். ஆனால் இனிமே இந்த பிரச்சனை எதுவும் உங்களுக்கு இருக்காதுங்க. ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி இப்ப ஸ்ட்ராங்கா ஆயிட்டாருங்க. இதுக்கு முன்னாடி இருந்து இருந்ததை விட இனி உங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்க போதுங்க. அதே போல சூரியன் உங்க மேல பிரகாசமான ஒளியை வந்து வைத்திருக்கிறாருங்க. அப்ப எது வந்தாலும் நீங்க எதிர்த்து நிக்கிற குணம் உங்களுக்கு கண்டிப்பாக வருதுங்க. அடுத்ததாக தொழில் செய்ய நினைப்பவர்களுக்கு கடன் வாங்கியாச்சும் நீங்க தொழில் செய்யலாங்க, ஸ்டார்ட் பண்ணலாங்க. செம்மையா உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு அதே போல தொழில அதிக லாபத்தையும் இப்ப கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதே போல சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு தொழில் எப்பயுமே சூப்பராக இருக்குங்க. என்ன தொழில்காரகன் சனியுடன் சூரியனும் சேர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் அருமையாக அமையுங்க. அதே போல தொழில் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக நீங்க தொழில் செய்யலாங்க, சூப்பராக பண்ணலாம். அது மட்டும் இல்லாம சுக்கிரனும் கூட உங்களுக்கு இணையறதுனால சிம்மம் ராசிக்காரர்களுக்கு கடனே இருந்தாலும் அதை சமாளிக்கிற திறன் இப்ப உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி கண்டிப்பாக இருக்குங்க. அதே மாதிரி வேலை, உத்தியோகம், இடமாற்றம் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. வேற கம்பெனிக்கு நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல வாய்ப்பு இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. அதே போல குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தவங்களுக்கு நிச்சயமாக இதற்கு மேலுக்கு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அதே போல இதற்கு முன்னாடி குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, உங்களுக்கு மருத்துவ செலவு, மனைவிக்கு மருத்துவ செலவு கண்டிப்பாக வந்திருக்கும். ஆனா இனிமே உங்களுக்கு மருத்துவ செலவு வராதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூரியன் ஏழாம் இடத்துக்கு போறாருங்க. அப்படி போறதுனால கண்டிப்பாக திருமணம் தடைப்பட்டவர்கள், திருமணம் நடக்காதவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக திருமணம் நடக்குங்க. அதே போல காதல் திருமணம் எதிர்பார்த்தவங்களுக்கும் நடக்குங்க. இரண்டாவது திருமணமும் உங்களுக்கு கன்ஃபார்மா சக்சஸ் ஆகுங்க. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு திருமணம்ன்றது கண்டிப்பாக கொஞ்சம் தடையாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ கண்டிப்பாக திருமணங்கள் அனைத்தும் நடந்தே தீருங்க. குழந்தை பாக்கியமும் உண்டுங்க. க மாணவ மாணவியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் டாப்பாக போவீங்க. நீங்கள் எந்த ஒரு கோர்ஸ் எதிர்த்து பா எதிர் எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய நேரங்க இது. அதே போல் சரியாக பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் மாணவ மாணவிகள் கண்டிப்பாக அரசு வேலைக்கு எக்ஸாம் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்குங்க. அதே போல் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஆயில், உடம்பு பிரச்சனை எல்லாமே வந்து இப்போ தீருங்க. ஆரோக்கியமாக நீங்கள் இருப்பீங்க. சிம்மம் ராசியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி சிம்மத்துக்கு மிகப்பெரிய சிறப்பான வெற்றியை அமைத்து கொடுக்க போகிறதுங்க. நம்ம சொல்லக்கூடிய பதிவு வந்து பார்த்தீங்கன்னா பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள், உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தின்படி மாறுபடுங்க. நன்றி, வணக்கம்.